அன்பு நேயர்களே வணக்கம். ஒருவன் எந்த நேரத்தில் எத்தகைய வினையிலே இருந்து தன்னை மீட்டுக்கொள்ளவும், தரித்திரத்திலே இருந்து வெளியே வரவும், அவனுடைய செல்வம் குறையாமல் இருக்கவும் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய தலைமுறை கிட்டத்தட்ட 3-4 தலைமுறைகளாக செல்வாக்கு குறையாமலே இருக்கிறது. அது குறித்து ஒரு தரம் நான் பேசிக் கொண்டிருந்த போது ஒரு பெரியவர் சொன்னார், நீங்கள் ஒன்றை கவனித்திருக்கிறீர்களா? அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் விடாமல் செய்கின்றார்கள் என்று சொன்னார். அது என்ன விஷயம் என்று சொன்னால், யார் அவர்கள் வீட்டுக்கு சென்றாலும் கூட சாப்பிடாமல் வர முடியாது. பசி என்று போய் நிற்க வேண்டும் என்கிற அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரு விழா, ஏதாவது ஒரு செயல், அது ஒரு வியாஜமாக வைத்துக்கொண்டு அன்னம் இடுவதை அவர்கள் ஒரு தர்மமாக செய்து கொண்டிருந்தார்கள். எந்த இடத்துல திருவிழா நடந்தாலும் சரி, எந்த இடத்துல ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, சாப்பாடு அல்லது ஏதாவது ஒரு பிரசாதம் அவர்கள் வீட்டிலே இருந்து போய்விடும். அவர்களுடைய தாத்தா தினசரி ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு கொடுத்து விட்டு தான் தான் சாப்பிடுவாராம். அப்படி ஒரு அருமையான ஒரு தர்மத்தை கடைபிடித்ததால் அவர்களுக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளில இருந்து அவர்கள் மீண்டு ரொம்ப எளிதாக வந்துவிட்டார்கள். இது ரொம்ப முக்கியம். காரணம் என்ன என்று சொன்னால், பாரதி ரொம்ப அற்புதமாக சொல்லுவான், வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் உயிர்கட்கெல்லாம். வள்ளலாருடைய நெறி என்ன? பசியை பிணி என்று சொல்லுகின்றார். பசி வந்திட பத்தும் பறந்துவோம் என்கிறார். ஒருவன் மானம் இழப்பதற்கு கூட தூண்டுவது எது என்று சொன்னால் பசிதான். ஒரு பெரிய ரிஷி, பெரிய ஆச்சாரம் பார்த்து கொண்டிருந்த ரிஷி உயிர் போகும் தருணத்தில் ஒரு எளிய மனிதன், ஒரு குதிரைக்காரனிடமிருந்து கொள்ளு வாங்கி சாப்பிட்டார் என்று உபனிஷத் கதை கூறுவதாக சொல்லுவார்கள். காரணம், அவருக்கு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உணவுதான் உயிரை காப்பாற்றுகிறது. அதனாலதான் உபனிஷத்துல ஒரு பகுதியில அன்னமே பிரம்மம் என்று கூட சொல்வது உண்டு. பாரதிக்கு யாராவது பசித்திருந்தால் இவ்வளவு பேர் சாப்பாடு வைத்துக் கொண்டு எப்படி போடாமல் இருக்கிறீர்கள், அவன் எப்படி பசியோடு இருக்கின்றான், இந்த உலகத்தையே அழித்து விட வேண்டும் என்பார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். மகாபாரதத்திலே கர்ணன் எல்லா தானத்தையும் பண்ணான். ஆனா ஒரே ஒரு தானத்தை மட்டும் பண்ணல. என்ன தானம் பண்ணலைன்னா அன்னதானம் பண்ணல என்பார்கள். அவன் செஞ்சானா செய்யலையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கதையினுடைய நுட்பத்தை நம்ம போய் மகாபாரதத்தில் இந்த பகுதி எங்க இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்றதை விட இது எதுக்காக சொல்லப்பட்டது என்பதை பார்க்க வேண்டும். சாப்பாடு என்பது தங்கத்தை கொடுப்பது விட முக்கியம் என்று சொல்வார்கள். ஒருவன் வேலை தேடி வருகின்றான், சோர்வாக இருக்கின்றான் என்றால் அந்த காலத்திலே முதலிலே வா உட்காரு சாப்பிடு என்பார்கள்.
காரணம், வேறு எதை கொடுத்தாலும் அவனுக்கு போதாது. ஒரு வேலையை போட்டு கொடுத்தா கூட சம்பளம் குறைச்சலாம் என்பான். ஆனா சாப்பாடு போதும் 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 என்பான். போதும் போதும் என்று சொல்ல வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த சாப்பாட்டுக்கு மட்டும்தான் உண்டு, அன்னத்துக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொன்னான். கண்ணதாசன் வனவாசத்துல ரொம்ப அற்புதமா எழுதுவார். சாப்பிடாம மயக்கம் போட்டு என்ன செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார், எத்தனை பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கக்கூடிய சென்னையிலே தேடி வந்து அவர் அலையாய் அலைந்த பொழுது சாப்பாட்டுக்கே இல்லாம ஒரு கட்டத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறார். அப்ப போயிட்டு ஒரு ஹோட்டலை போய் பெஞ்சை தொடச்சியாவது தான் சாப்பிடணும்னு நினைக்கும் போது இவரை பார்த்துட்டு, நீ செட்டியார் விட்டு பிள்ளை, நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னுட்டு அங்கேயே விரட்டி விட்டுறாங்க. உறவினர்களா ஏன் இங்க வந்த அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாரோ ஒருவர் அவரை அழைத்து சென்று உணவிட்டார். அப்பொழுது ஒரு வரியை எழுதுவார். சந்திரமதியினுடைய தாலி ஹரிச்சந்திரன் கண்களுக்கு தெரிந்தது போல என்னுடைய பசி அவருடைய கண்களுக்கு தெரிந்தது. அதுதான் பெருசா எழுதுவார். அதுக்கப்புறம் கோடி கோடியா சம்பாதிச்சார், எதை பண்ணார். ஆனா ஒரு பசி என்பது அது வாழ்நாள் முழுக்க நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக போய்விட்டது. இந்த சல்லியனுக்கு வந்து சல்லியன் பாண்டவர் படையிலே சேருவதற்காகத்தான் வருகிறான். ஆனால் ஒருவேளை சாப்பாடு போட்டு மொத்தத்தையும் தன்னுடைய படைக்கு மாற்றி கொண்டான் துரியோதனன் என்பதை மகாபாரதத்திலே படிக்கிறோம். காஞ்சி பெரியவர் சொல்லுவார், சாப்பாடு அந்த அந்த ஸ்ரீமடத்துக்கு வந்துவிட்டால் சாப்பிடாமல் யாரும் போகக்கூடாது என்பதிலே அவர் ரொம்ப கண்டிப்பாக இருப்பார். ஒரு அன்னதான சிவன்னுட்டே ஒருத்தவர் இருந்தார். அவர் அன்னம் பாலிப்பதிலே ஒரே குறிக்கோளாக இருப்பார். காரணம், அன்னத்திலே சிவன் இருப்பதால் தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்கிறோம். ஒரு தகுதி உடையவனுக்கு செய்யும் அன்னதானமானது கர்ம வினையை அப்படியே சோப்பு போட்டு கழுவுற மாதிரி கழுவி பிறவி பெரும் பெற்றை அழிக்க வல்லது என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். எவ்வளவு உயர்ந்த விஷயம் பாருங்க. அன்னதானத்துக்கு மட்டும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படி என்கிறது தான் தர்மசாஸ்திரம். அதனால்தான் கிருஷ்ண பகவான் கீதையிலே ஒரு விஷயத்தை சொல்றார். தனக்காக மட்டும் ஆகாரம் சாப்பிடாதேங்கிறார். ஒரு வீட்டில் ஆம்பளை ஆம்பளை ரெண்டு பேருன்னா ரெண்டு பேருக்கு மட்டும் ஆழாக்கு அரிசியை வச்சு காய்ச்சாத, யாராவது ஒரு ஆள் வந்தால் அவனுக்கும் சேர்த்து செய் என்றார்கள். வறுமை நிறைந்த வீட்டிலே ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஆனாலும் கூட ஒரு சின்ன ஆழாக்கு பாலும் ஒரு கூடுதலாக கொஞ்சம் சாப்பாடும் எங்கள் வீட்டிலே இருக்கும். யாராவது பிள்ளை தாட்சிகள் வந்து பாலை கேட்பார்கள். நாங்கள் மாடு வச்சிருந்தோம், கறந்து கொடுப்போம். அப்போ என்னுடைய அன்னையார் அந்த குழந்தைக்கு அந்த பாலை ஒரு டம்ளர் பாலை தருவார். அதே மாதிரி சாப்பாடுன்னு வந்துட்டா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க ஒரு இட்லி கொடுங்கன்னுட்டு கேட்பாங்க, பிள்ளைக்கு மட்டும்தான் கேட்பார்கள். ஆனால் அந்த தாயும் சாப்பிட வேண்டும் என்பதற்காக 4 இட்லியோ 5 இட்லியோ அவங்க கொண்டுட்டு வரக்கூடிய அந்த ஏனத்துல போட்டு அனுப்புவாங்க. அதனால அப்படி இருந்தது. அது பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைமுறைக்கே தெரியுது, நம்ம எப்படி இத்தனை விஷயங்களையும் மீறி நம்ம என்ன பெரிய புத்திசாலியா, பெரிய தகுதியா, ஏதோ ஒரு விதத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால் இது அன்னதானத்தினுடைய பெருமை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் கீதையில சொல்றான், எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டுக் கொள்ளுகிறானோ, நல்லா கவனிங்க, எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டுக் கொள்ளுகிறானோ அவனுடைய பாவத்தையும் அவனே அனுபவித்தாக வேண்டும். இப்ப என்ன அர்த்தம்? அந்த பாவத்தை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னா கூட இந்த அன்னதானம், அதாவது கரைத்துக் கொள்வதற்கு அன்னதானம் அப்படி வச்சுக்கிங்க. ஏன் மற்றவங்க கிட்ட கொடுக்குறீங்க? கரைத்துக் கொள்வதற்கு அன்னதானம். தனியா சாப்பிட்டோம்னா அது சரியில்லை என்கிறார்கள். ஒரு உணவு தனியாக சாப்பிடுவது பாபத்தை சாப்பிடுவது போல. இந்த அன்னதானத்திலே மட்டும்தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, நீ எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி கொள்ளலாம். என்ன கூட கொடுக்கக்கூடாதா? இவன் ஏன் இவ்வளவு தரான்? 1000 ரூபாய் சம்பாவனை கொடுங்க, ஏன் இவனுக்கு என்ன குறைச்ச 2000 தந்தான்னா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சாப்பாடு மூட்டை கட்டியா எடுத்துட்டு போக முடியும்? செய்ய முடியாது. அதற்கு மேல் கொடுத்தால் அவனால் தாங்க முடியாது. இந்த அன்னம் போடுகின்ற பொழுதுதான் அந்த திருப்தியதை திருப்தியதை திருப்தியதை. அதனால தான் சாப்பாடு பிதிர் பூஜைகளால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஒரு வேளை சாப்பாடு போட்டு அவன் சாப்பிட்டுட்டு திருப்தின்னுட்டு சொல்லணும். அந்த திருப்தி அன்னம் போடுகின்ற பொழுதுதான் ஏற்படும். அந்த அன்னத்தை வந்து நம்ம எவ்வளோ வேஸ்ட் ஆக்குறோம் தெரியுமா? வயிறெல்லாம் எரியுது. ஒரு கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ஒரு இலைக்கு. ஒரு குழந்தை உட்காருது, அந்த குழந்தையினுடைய இலைக்கு 500 ரூபாய். அவன் அது குழந்தை ஒன்றோ ரெண்டோ ஒரு 4 சோத்து பிறகு சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டுடுது. அது அப்படியே வெளியில் போகுது. அதை வந்து அது அதாவது அது நல்ல சாப்பாடாக மிச்சம் இருந்தால் கூட யாராவது வேண்டியவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் இலையில வச்சு எச்சில் சாப்பாடை யாரு கொடுக்கறது? இப்படி வீணாக்குகிறார்கள். ஜெர்மனி போன்ற நாடுகளிலே எல்லாம் இப்படி வீணாக்கினால் அந்த உணவுக்கு 4 மடங்கு விலை போடுவார்கள் அப்படி என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். மேல் நாடுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனால் அவங்க எங்கிருந்து வந்தாங்க? துவேஷிக்காதே அன்னத்தை துவேஷிக்காதே, அன்னத்தை தூக்கி எறியாதே, அன்னத்தை வேஸ்ட் பண்ணாதே, எல்லாம் இந்த தர்மசாஸ்திரம் தான். தர்மசாஸ்திரத்தை நம்ம மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு நம்ம மேல்நாடுகளையே அப்படியே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய விளைவு தான். நன்றாக கவனியுங்கள். அன்னம் அன்னதானம் செய்யுங்கள். அது எத்தகைய வறுமை, எத்தகைய துன்பத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்கும்.